குரு சரணம்ங்க. நான் உங்கள் அன்பு விஜயா ராமச்சந்திரன். குடும்பத்தில் நிம்மதி இருக்கணுங்க. அடிக்கடி நோய் பிரச்சனை வந்து இருக்கக்கூடாது. தடைகள் எல்லாம் நீங்கி காரிய வெற்றி கிடைக்கணும். வேண்டுதல் நிறைவேறணும். முக்கியமாக மற்றவர்களால் சதா காலமும் நமக்கு தொல்லை தந்துட்டு இருக்காங்க இல்லைங்களா? அந்த தொல்லை தருபவர்கள் அவர்களால் நமக்கு ஏற்படும் மன அழுத்தம் நீங்கி அந்த தொல்லைகளெல்லாம் சுக்கு நூறாக போகணும். கண் திருஷ்டி போகணும். மனசு தெளிவாக இருக்கணும். இது எல்லாவற்றிற்கும் அதி அற்புதமான துர்க்கையம்மனுடைய பூஜை தாங்க. அதுவும் இது வந்து செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பண்ணுவது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. மாலை வேளையில் செய்யணும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா தை அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை வர்றது. அதி அற்புதமான நாளில் இந்த பூஜையை நம்பிக்கையுடன் பண்ணுங்க. நிச்சயம் பல மாற்றங்கள் கிடைக்குங்க. இந்த பூஜைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னாக்காங்க ரெண்டு சிறிய குத்து விளக்கு வேண்டும். அரளிப்பூ வந்துட்டு நூற்றி எட்டு பூ அர்ச்சனைக்கு வேணுங்க. சுவாமிக்கு விளக்குக்கெல்லாம் தனியாக நீங்கள் பூ வாங்கிக்கலாம். மஞ்சள் குங்குமம் பன்னீரில் கரைச்சி ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கணுங்க. வேப்பிலை கிடைத்ததுனால் நல்லதுங்க. தேவக்கனி எலுமிச்சங்கனி ரெண்டு இருக்கணுங்க. பிரசாதமாக வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழ சாதம், பானகம் நிச்சயமாக இருக்கணுங்க. பால் பாயாசம் இல்லைன்னா காய்ச்சின பால் வச்சுக்கலாங்க. இப்போங்க பூஜைக்கெல்லாம் ரெடி பண்ணிடுறீங்க. விளக்கெல்லாம் ஏற்றிட்டு நீங்கள் ஒரு சிகப்பு துணி விரிச்சிட்டு அது மேலே உட்காந்துக்கணுங்க. உட்காந்துட்டுங்க ஃபஸ்ட்டு பிள்ளையாருக்கு பூஜை பண்ணுங்கங்க. பிள்ளையாரப்பா, இந்த பூஜையை நான் தடையில்லாமல் செய்யணும், என்னுடைய வேண்டுதல் நிறைவேறணும் சுவாமி, வீட்டில் ஒரு நல்ல அமைதியும் நிம்மதியும் கிடைக்கணும், தொட்ட காரியங்கள் எல்லாம் எங்களுக்கு வெற்றியை தரணும்னு வேண்டிட்டு அடுத்தது விளக்குக்கு பூஜை பண்ணணுங்க. அம்பாள் வந்து ஜோதிஸ்வரூபிணி. அந்த தீபத்தில் ஆவாகனமாயிட்டு உங்களுக்கு சகல ஐஸ்வர்யத்தையும் தருவாங்கங்க. அந்த தீப ஒளி உங்களுக்கு வந்து வீட்டில் ஒரு நல்ல கடாட்சத்தை தரும். அந்த விளக்குக்கு மனதார பூஜை பண்ணுறீங்கங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கோங்கங்க. அப்புறம் உங்கள் இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை செய்துட்டுங்க இப்போது ஒவ்வொரு அரளிப்பூவாக எடுத்துட்டுங்க மஞ்சள் குங்குமம் கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் முக்கி எடுத்து விளக்குக்கு முன்னால் ஒரு தட்டு இல்லைன்னா ஒரு வெற்றிலை, அப்படி இல்லைன்னா ஒரு வாழை இலை வைத்து அதில் போடணுங்க. ஒரு ஒரு பூ போடும்போதும் இந்த அதி அற்புதமான மந்திரத்தை சொல்லுங்கங்க. ஓம் சக்தி பராசக்தி ஜெய் ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்கதி நாசினி ஸ்ரீ துர்காதேவி சரணமம்மா. மனதார நம்பிக்கையுடன் இந்த பூஜையை பண்ணுங்கங்க. துர்கதி நாஸ் நாசினி துர்கா என்னம்மா என்ன செய்வா தெரியுமாங்கங்க? உங்களுடைய அனைத்து துன்பங்களையும் நீக்கி சர்வ சகல ஐஸ்வர்யத்தையும் உங்களுக்கு தந்து உங்களுடனே இருந்து உங்களை அன்புடன் பாதுகாத்து உங்களுக்கு வேண்டியதை வேண்டிய சமயத்தில் நிச்சயம் தருவாங்க. அதி அற்புதமான பூஜை, நம்பிக்கையுடன் பண்ணுங்க, நல்லதே நடக்குங்க. Thank you.